வணக்கம், உங்கள் வைத்தியர் KANAGAMARIAPPAN. எல்லா மக்களும் இப்போ சிட்டியை பொறுத்தவரை எல்லா மக்களும் ஓடி ஓடி உழைக்கணும் உழைக்கணும்னு சொல்லிட்டு பணத்தையே நம்பி நம்பி ஓடுறாங்க. பணம் ஒரு வாழ்க்கையின் முக்கியம் கிடையாது. இது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய் நொடி இல்லாமல் இருக்கிற வாழ்க்கை தான் ரொம்ப முக்கியமானது. இப்போ இந்த வயசில் நீ ஓடி ஓடி உழைச்சி சொத்து சேர்த்துருவ. ஆனால் கொஞ்சம் முதுமை காலத்தில் உன்னையால் ஓடவும் முடியாது, உட்காரவும் முடியாது. உடம்பு வந்து ஒத்துழைக்காது. உடம்பு வந்து ஃபுல்லாகவே நரம்புகள் ஃபுல்லாக பாதிப்பாகி துணை இல்லாமல் நீ அப்போ உன்னோட வாழ்க்கையை நினச்சி ரொம்ப வந்து கவலைப்படுவ. அதுக்காக முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு ஆகாரங்கள், முடிஞ்ச அளவுக்கு நல்லா காய்கறி நல்லா சாப்பிடுங்க. அதேமாரி பழங்கள் அப்பப்போ கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஜூஸ் வகை கொஞ்சம் சாப்பிடுங்க. எப்போவுமே வயிற்றை வந்து காய போடாதீங்க. வயிற்றை நம்ம காய போடும் போது கேஸ் மாதிரி வயிற்றுல வந்து ஃபார்ம் ஆயிரும். அப்போ என்னன்னா அடிக்கடிக்கு வந்து வாயு பிரச்சனை தொந்தரவாகும், ஜீரண சக்தி உடம்புல கம்மியாகும். முடிஞ்ச அளவுக்கு சாப்பாட்டில் ஒரு நாளைக்கு ஒரு கூட்டு இல்லை 2 கூட்டு அப்படின்னா எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பொரியல் ஒன்று சேர்த்துக்கோங்க, கீரை பொரியல். இது வந்து தினைக்கும் வந்து அன்றாட வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக நல்ல உணவுகளை வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. கடையில் வாங்கி பீஸா, பர்கரு அந்த மாதிரி உணவுகளை கண்டிப்பாக தவிர்த்துருங்க. ஏன்னா அது சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக அவங்க வந்து மைனஸு அதுன்னு சொல்லிட்டு டேஸ்ட்டாக அவங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து போக போக என்னன்னா நம்ம எலும்பில் இருக்கக்கூடிய புரோட்டீன் சத்து வந்து நீர் மூலிமா வெளியே வர வெளியே வர வர வரன்னா நம்ம உடம்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உருக்கிக்கிட்டே போகும். அது உங்களுக்கு வாய்க்கு வந்து நல்லா டேஸ்ட் தான் கொடுக்கும், உங்கள் உடம்பு ஹெல்த்திக்கு வந்து நல்லது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் வந்து சாப்பிட பாருங்கள். நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் மட்டும் கிடையாது, உங்களை இனிமேல் வரக்கூடிய ஜென்ரேஷன். ஏன்னா இப்போ எல்லாமே காய்கறி எல்லாமே மருந்து தான், மருந்து மேலே அடிச்சு அடிச்சு எல்லாமே மருந்து ஐட்டமாக உள்ள இதாகிடுச்சு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பெரும்பாலும் நல்ல காய்கறியில் நல்லா வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் கல் உப்பு போட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ணுங்கள். எல்லாமே.